அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்பில் உங்களோடு கலந்து கொள்வது மகிழ்ச்சி. இலங்கையினுடைய தேர்தல் வருகின்ற இந்த ஆண்டு இலங்கையினுடைய அடுத்த 15 வருடத்தை தீர்மானிக்க போகிற முக்கியமான ஆண்டாக, முக்கியமான தேர்தலாக இருக்கும். ஆனால் அந்த தேர்தல் நடக்குமோ இல்லையோன்ற விவகாரமே இப்போ பேசப்பட்டு கொண்டிருக்குது. அதாவது ஜனாதிபதி தேர்தலை பிற்போடலாமான்றதை பற்றி. அதை பிற்போடுறதுக்கான ஒரு வழி கண்டுபிடிச்சிருக்கணும். அதாவது 6 வருடமாக இருந்த ஜனாதிபதி காலத்தை 5 வருடமாக இந்த பாராளுமன்றம் குறைச்சிது. அந்த யாப்பு திருத்தத்தை எப்படி செய்தார்கள்னா, பாராளுமன்றத்தில் இருந்த 3/2 பெரும்பான்மையினுடைய ஆதரவோட அந்த ஜனாதிபதியினுடைய ஆட்சி காலத்தை வந்து 6ல இருந்து 5 வருடமாக குறைச்சினோம். அதுக்கு நீதிமன்றம் அது சரியானது என்று ஒப்புக்கொண்டுச்சு. ஆனால் அந்த திருத்தத்துக்கு மக்களுடைய ரெஃபரண்டம் வந்து எடுக்கப்படவில்லை. ஆனால் அது இல்லாமலே நீதிமன்றத்தினுடைய ஆட்சேபனை இல்லாமல் இந்த 3/2 பெரும்பான்மையோடு செய்தார்கள். அப்படி என்றால் மீண்டும் அந்த ஒரு வருஷத்தை வந்து 6 வருடமாக மாற்ற முடியும் 3/2 பெரும்பான்மையோட என்ற அடிப்படையை வச்சுக்கொண்டு தேவைப்பட்ட ஒரு வருடம் பிற்போடலாம் என்று. இதான் நாங்கள் உங்களுக்கு ஒரு முதல் ஒரு விஷயத்தை வந்து இங்கே பேசியிருந்த நாங்கள். அதாவது ரணிலுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்படாட்டிக்கு தேர்தலே நடக்காதுன்று. அது தொடர்ந்து இதில் கவனிக்கிற, அதாவது எங்களை பின்தொடர்ற இந்த அறிவு இயக்கத்தில் பங்கு பெற்ற ஆட்களுக்கு தெரியும். அதாவது ரணிலுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்படவில்லை என்றால் இந்த தேர்தலே நடக்காது. அப்ப இந்த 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 பெரும் சக்திகளுடைய அரசியல், இலங்கை தொடர்பான அரசியலை தீர்மானத்தை புரிஞ்சு கொள்ளாமல் நாங்கள் நகரவே முடியாது. நாங்கள் கோழைகள் போல எங்களுடைய அரசியல் புரிதலை மட்டமாக வச்சிருந்தோம்னா நாங்கள் சிக்குவோம். அப்ப இலங்கையினுடைய ஒரே ஒரு பாராளுமன்ற ஆசனத்தை வச்சிருந்த ரணில் ஜனாதிபதி ஆக்க முடிஞ்சுது. மட்டுமில்லை, அவருடைய தேர்தலை உடனடியாக நடத்தாமல் இந்த காலம் வரைக்கும் அவரை நீட்டிக்க முடிஞ்சது. மட்டுமில்லை, அரசியல் யாப்பிலேயே 3/2 பெரும்பான்மை தீர்மானத்தை அந்த ஒருவருக்காக கொண்டு வந்து ஒரு வருஷம் தேர்தலை பிற்போடவும் அவர்களால் முடியும் என்றால், இப்ப tamil மக்களுடைய தேர்தல் தொடர்பான தீர்மானங்களை நீங்கள் ஆராயுங்க, அதை புரிஞ்சு கொண்டு ஆராயணும். அப்ப tamil மக்களுடைய இந்த தீர்மானத்தில் பெரிய பேசுபொருளாக இருக்கிறது பொது வேட்பாளர். இந்த பொது வேட்பாளர் வந்து சரியா பிழையான்ற வாத பிரதிவாதங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. சிவில் சமூக அமைப்புகள் வந்து ஒரு முன்கை எடுக்குது. இந்த என்ன பொது வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்துறதுக்கான ஒரு முன்கையை வந்து ஒரு சிவில் சமூக அமைப்பு எடுக்குது. ஆனால் கட்சிகள் வந்து வெவ்வேறு நிலப்பாட்டுகளை கொண்டிருக்கு. இந்த வெவ்வேறு நிலப்பாடுகள் கொண்டிருக்கிற இந்த கட்சிகள்லையும் வெளிப்படையாக ஏற்றுக்கொண்டு செயற்படுற கட்சி, ஆனால் உள்ளார்ந்து எதிர்க்கிற கட்சிகளும் இதில் இருக்குது.
இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக 3 மாதத்துக்கு முன்னமே பலரும் வந்து கீழே குமன் போட்டு அரசியல் கட்சிகள் தீர்மானம் எடுக்க முன்னம் இதுக்கான ஒரு வழிகாட்டலாக எங்களுடைய நிலைப்பாட்டை, அறிவு இயக்கத்தினுடைய நிலைப்பாட்டை சொல்ல சொல்லி நான் தெளிவாக சொன்னேன். இந்த பொது வேட்பாளர் நிறுத்துறது வந்து கொள்கை அளவில் சரி என்றாலும் அது நடைமுறையில் எங்களுக்கு எதிராக எங்களை பாதிக்கக்கூடியதாக மாறலாம். அந்த பாதிக்கக்கூட கூடிய மாதிரி மாறாமல் இருக்கிறதுக்கான விடயங்களை சரிப்படுத்தாமல் அதில் கால் வச்சால் எங்களுக்கு ஒரு பாரிய வரலாற்று பின்னடைவு வந்து சேரும். அதாவது tamil மக்களுடைய ஒரு ஒற்றை கோரிக்கையை வச்சுக்கொண்டு, அதாவது ஒரு நியாயம், அரசியல் நியாயம் வேண்டும் ஒரு கோரிக்கையை வச்சுக்கொண்டு மக்களுடைய ஆணையை கேட்கும்போது ஏற்கனவே கூட்டணி காலத்தில் பெறப்பட்ட அந்த ஆணைதான் ஆயுத போராட்டத்தை நியாயம் செய்வதற்கான ஒரு ஆணையாக இருந்தது. அந்த ஆணை தான் tamil மக்களுடைய இன்றைய வரைக்குமான ஆணையாக பேணப்பட்டது. பிறகு விடுதலை புலிகளுக்கும் ரணிலுக்கும் இடையில நடந்த பேச்சுவார்த்தையினுடைய காலத்தில், சமாதான நோர்வேனுடைய மத்தியஸ்த காலத்தில் மீண்டும் ஒரு ஆணை கேட்டு அதுக்கும் மாபெரும் வெற்றியை அடைஞ்சது. அப்ப இந்த 2 ஆணை கேட்ட காலப்பகுதி என்றது வேறு, இப்ப ஆணை கேட்கறதுக்கான காலப்பகுதி சூழல் என்றது வேறு. அப்ப 2 சூழலை நாங்கள் பார்த்தோம் என்றால், முதல்ல செல்வநாயகம் தலைமையிலே இந்த கட்சி வந்து அந்த ஆணையை கேட்கும்போது இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் tamil மக்கள் ஒரு தனிநாட்டு கோரிக்கையை நோக்கி வாரதுக்கான இலங்கையின் உள்நாட்டு சூழலும் உலகளாவிய சூழலும் வந்து வாய்ப்பாக இருந்தது. பாகிஸ்தானில் இருந்து பங்களாதேஷ் பிரிஞ்ச விடயம் கூட ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு மோட்டிவேஷனாக இருந்தது. அப்ப இந்த உலகளாவிய நடந்த பல்வேறு வகையான நாடுகளுடைய போராட்டங்களும் உலகம் முழுக்கலும் தேசிய இனங்களுக்கான விடுதலை போராட்டங்களும், அது பலஸ்தீனா இருக்கட்டும், அப்போ நடந்த எரித்திரிய போராட்டமாக இருக்கட்டும், லத்தீன் அமெரிக்க போராட்டங்களாக இருக்கட்டும், அதனுடைய இதில் வந்து ஒரு பெரிய உள்ளார்ந்த ஒரு ஓர்மம் இருந்தது. நாங்கள் ஒன்றுபட்டு நாங்கள் ஒரு தனியரசு கோரிக்கையை முன்வைக்க வேணும் என்று. ஏனென்றால் அந்த 72ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட தரப்படுத்தல் அதுக்கு ஒரு உந்து சக்தியாக இளைஞர்களை மாத்திச்சுது. ஆனால் அதுபோல விடுதலை புலிகளுடைய பேச்சுவார்த்தை காலத்தில் வேறு வகையான ஒரு சூழல் இருந்தது. முழு மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு வெற்றியினுடைய, ஒரு நீண்ட ஆயுத போராட்டத்தினுடைய வெற்றியின் விளைவாக இலங்கை அரசு பணியை வந்திருக்குது. அதுபோல உலக அரசுகள் வந்து இதுக்கு ஒரு பொறுப்பு கூறும் ஒரு மத்தியஸ்தத்தை வகிக்கக்கூடிய ஒரு பாத்திர வகிப்புக்குள்ள உள்ள வருகிறது, நாங்கள் வென்றிடுவோம் என்ற ஒரு சூழல் இருந்தது. அந்த நேரம் விடுதலை புலிகளால கூட்டமைப்பை வச்சு கேட்கப்பட்ட ஆணைக்கு அந்த நம்பிக்கையும் அந்த வெற்றி பிரவாகமும் சேர்ந்து மக்கள் ஒரு ஆணையை கொடுத்துக்கிறாங்க. அந்த ரெண்டு சூழல்லையும் ரெண்டு விதமான நோக்கங்கள், தேவைகள் வந்து மக்களுடைய மனங்கள்லேயே இருந்தது. ஆனால் இப்ப அதுக்கான சூழல் இருக்குதான்றதான் கேள்வி, அதுக்கான தலைமைத்துவம் இருக்கான்றதான் கேள்வி.
77ஆம் ஆண்டு அந்த தேர்தலை சந்திக்கும் போது செல்வநாயகத்தோட ஒரு பெரும் தலைமத்துவ நிறுவப்பட்ட சூழல்ல ஒரு கூட்டணியாக அதுக்கு எதிராக காலங்காலமாக செயற்பட்ட ஜிஜி பொன்னம்பலத்தினுடைய தலைமையிலான காங்கிரஸ் கட்சியிலிருந்து எல்லாருமே கூட்டு சேர வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது. இரண்டு செல்வத்தினுடைய தலைமத்துவம் ஸ்தாபிதம் அடைந்த தலைமத்துவமாக இருந்தது. அதுபோல பின்னர் விடுதலை புலிகளுடைய தலைமத்துவம் ஸ்தாபிதம் அடைந்த தலைமத்துவமாக இருந்தது. இந்த ரெண்டு சூழல் அந்த நேரம் இருந்தது. அந்த ஸ்தாபிதம் அடைந்த பலமான தலைமத்துவம் கீழே பலமான உள்நாட்டு காரணிகளும் வெளிநாட்டு காரணிகளும் சாதகமாக இருந்த சூழல்ல ஒரு வெற்றியை நோக்கின மனநிலை வந்து பொதுமக்கள் மத்தியில நம்பிக்கை ஊட்டக்கூடிய நிலைமையில இருந்ததனால அது வெற்றியா முடிஞ்சது. ஆனால் இப்ப அந்த சூழல் எங்களுக்கு சாதகமாக இல்லை. நாங்கள் பொது வேட்பாளராக நிறுத்துறதே இன்றைக்கு மேற்குலக சக்திக்கு எதிராக நிற்கும். அப்ப இந்த உள்ளார்ந்த ரீதியும் பார்த்தால் ஒரு ஒற்றை தலைமத்துவமாக இல்லை. எல்லா கட்சிகளும் வாக்குகளை பிரித்து வச்சிருக்குது. இருந்த tamil தேசிய கூட்டமைப்பு கூட ரெண்டா உடைஞ்சு ரெண்டு கூட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கணும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஏற்கனவே பேசின விடயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்றால் அதில் சொல்லியிருப்பேன். அதாவது ஒவ்வொரு கட்சிகளும் பிரிக்கக்கூடிய வாக்குகளுடைய தொகை எவ்வளவாக இருக்கும் என்று. அதே போல இப்போ சுதந்திர கட்சியில போட்டியிட்டா அங்கேன் ராமநாதன் போல அல்லது பிள்ளையான் போல எம்பிக்களுடைய பிரிக்கக்கூடிய வாக்குகளுடைய அளவு எங்கே இருக்குமென்று, அந்த வாக்குகள் பிரியுமன்றதுக்கு என்ன அடிப்படை என்றால் அதுதான் தேர்தல் பண்பினுடைய அடிப்படை. அப்ப அரசியல் என்றது தேர்தல் அரசியலாக மாறின பிறகு அல்ல தேர்தல் அரசியலாக இன்றைக்கு ஸ்தாபிதம் அடைஞ்சிருக்கிற இந்த சூழல்ல ஒரு போராட்ட அரசியல் சூழல் இல்லை. ஒரு தேர்தல் அரசியல் சூழலாக ஸ்தாபிதம் அடைஞ்ச இந்த சூழல்ல தேர்தல் அரசியல் பண்பை நாங்கள் புறக்கணிச்சு போட்டு கற்பனை பண்ண முடியாது. அப்ப இந்த தேர்தல் அரசியல் பண்பினுடைய விவகாரம் எப்படி இருக்கும்னு சொன்னால், உள்ளூர் அல்லது மாவட்ட தலைமத்துவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய வாக்குகள் என்ன, அப்ப அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பவர்ன்றது தான் தேர்தல் அரசியலுடைய பண்பு. அவர்கள் தேர்தலுக்காகத்தான் தீர்மானம் எடுப்பினோம். அதுக்காக அவர்கள் மத்திய அரசாங்கத்தோட, கொழும்பு அரசாங்கத்தோட, வெளிநாட்டு அரசாங்கங்களோட ஒரு கனெக்ஷன் வச்சிருப்பினோம். அப்ப இதெல்லாம் அவையில இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அப்ப இவர்கள் எவ்வளவு உள்ளூர்ந்த மாவட்ட மட்டத்தில் எவ்வளவு வாக்குகளை தாங்கள் ஒரு நிரந்தர வாக்குகளாக பிடிச்சு வச்சிருக்கிறோம்ன்றதை பொறுத்து அவர்களுக்கும் மேலே, அவர்களுக்கு மேலே உள்ளவர்களுக்கும் இடையில ஒரு பேரம் இருக்கும். இது தேர்தல் அரசியலுடைய பண்பாக இருக்கும். இந்த பண்பை புறக்கணிக்க முடியாது. இதுதான் பண்பு, அதனால தான் பண்புன்றோம். அப்ப இந்த தேர்தல் அரசியலுடைய இந்த இயல்பான விடயத்தை புறக்கணிச்சு போட்டு விருப்பார்ந்த ஒரு விஷயத்தை நாங்கள் முன்னிறுத்தினால் அது வெற்றி அளிக்காது. அது கொள்கை அளவிலையும் லட்சியபூர்வமாகவும் சரியாக இருந்தாலும் அது வெற்றி அளிக்காது. வெற்றி அளிக்கையில் என்றால் என்ன நிகழும்?
அது எங்களுக்கு மாபெரும் தோல்வியாக வந்து முடியும். இதில் உள்ள ஆபத்து எங்கே இருக்கின்றால், நாங்கள் முன்னர் கேட்ட இதுவரைக்கும் வச்சிருந்த அந்த ரெண்டு மேண்டேட், ரெண்டு தரம் எடுக்கப்பட்ட மேண்டேட் வந்து மக்கள் ஆணை வந்து தோல்வி அடைஞ்சிட்டு தண்டு இலங்கை அரசாங்கத்துக்கான ஆதரவாக மாறிடும். இதைத்தான் நாங்கள் 3 மாதத்துக்கு முன்னம் இதை விவரமாக பேசியிருந்தாங்க. வாக்களுடைய தொகையிலிருந்து எல்லாவற்றையும் பேசியிருந்தாங்க. அது அரசியல் தலைமத்துவங்களை சிந்திக்க பண்ணுறதுக்காக பேசிய விடயங்கள் தான். அப்போ ஏற்கனவே இந்த tamil பேசும் மக்களுக்கான ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துறன்ற விஷயத்தில் மலையகம், அடுத்தது மனோ கணேசன் போன்ற ஆக்கள் வந்து இதுக்கு ஆதரவு இல்லாத நிலப்பாட்டை எடுத்துட்டோம். முஸ்லீம் கட்சிகள் வாரதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை, அவர்கள் இதில் எந்த ஒரு ஈடுபாடும் இல்லை, அவர்கள் வரப்போகிறதும் இல்லை. அப்போ அந்த tamil பேசும் என்ற அந்த நிலப்பாட்டில் அது ரெண்டும் கழிச்சிட்டுது. அப்போ எங்களுடைய பலத்தை நிறுவ முடியாத, இல்லை இலங்கை அரசியலில் தாக்கம் செலுத்த முடியாத ஒரு பங்கு போனால், அடுத்தது நாங்கள் வடக்கு கிழக்கு tamil மக்களுடைய தமிழர் தாயகத்தினுடைய நிலப்பாட்டை அறிவிக்க போகிறோம் என்றால் இதில் வரக்கூடிய சரிவு, உதாரணத்துக்கு கடந்த தேர்தலில் பிள்ளையான் தான் அதிக விருப்ப வாக்கு பெற்ற வேட்பாளர். அம்பாறையில் எம்பி சீட்டே தோல்வி, திருகோணமலையில் கண்டிப்பாக இனி நடக்க போகிற தேர்தலில் வந்து ஒரு எம்பி சீட் கிடைக்கும்ன்றதுக்கான சூழலே இல்லை இந்த வருஷம். அப்படி பார்த்தால் அந்த மாவட்டங்களில் குறிப்பாக அம்பாறையிலேயும் திருகோணமலையிலேயும் தோல்வி காணும், மட்டக்களப்பில் பிள்ளையான் போன்றவர்கள், பிள்ளையான் வியாழேந்திரன் என்ற 2 எம்பி அவர்களுடைய செல்வாக்கு அது அதை தோற்கடிக்கும். இப்படி பார்த்தால் முக்கியமாக கிழக்கு மாகாணத்தில் இந்த மெண்டேட் வெல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. வடக்கில் வெல்லுமான்றது உத்தரவாதம் இல்லை. இந்த சூழல் வந்தாலே வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர்களுடைய தாயகம் என்றதில் அங்கே தாயக கோட்பாட்டு ரீதியாக தோல்வி அடைஞ்சின்றதுக்கான ப்ரூஃபாக மாறிடும். அடுத்தது வடக்கில் அங்கே கண்ணன் போன்றவர்களுடையதும், அடுத்தது இந்த கட்சிகள் வந்து வெளிப்படையாக ஒன்றும் உள்ளார்ந்து யாருக்காக வேலை செய்வினோம் என்றும் தெரியாது. இதனால தான் சிரிச்சு கொண்டிருக்கிறாங்க கொழும்பு அரசியல். ஏனென்றால் அவங்களுக்கு தெரியும், ஒரு கல்லில் 2 மாங்காய் விழுத்தலாம். ஒன்று, ராஜதந்திர ரீதியாக தமிழர்களுடைய இந்த தாயக கோட்பாடு வந்து tamil மக்களால் புறக்கணிக்கப்பட்டுட்டதுன்றதை நிரூபணமாக்கலாம். ரெண்டாவது, இவர்களை இப்படி நிறுத்தி கொண்டு உள்ளார்ந்த கட்சிகளை நேரடியாக இந்த இன்ஃப்ளூயன்ஸ் நபர்களுக்களாகவே, அதாவது எம்பிமார்களாகவே இந்த வாக்குகளை விலைக்கு வாங்கிடலாம். இதன் மூலம் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன?
ரணிலுக்கான தேர்தலை எதிர்பிரச்சாரத்துக்கான அந்த டோரை வந்து மூடுறது. அப்ப ரணிலை நோக்கி எதிர்பிரச்சாரம் செய்து ரணில் தோற்கடிக்கப்பட்டதுக்கான கடந்த கால வரலாற்றை பார்த்தால் சிங்கள தீவிர இனவாத சக்திகள் மேலெழுந்து ரணில் தமிழர்களுக்கு எதையோ கொடுக்க போறார், ரணில் உள்ளார்ந்து ஒப்பந்தம் செய்துட்டார். அப்ப சிங்கள இனவாத சக்திகள் தமிழர்களுடைய இந்த தமிழர்களுக்கு எதிரான நிலப்பாட்டை சாதகமாக ரணிலுக்கு எதிராக பயன்படுத்துகிற அந்த டோரை மூட வேணுமென்றால் பொது வேட்பாளரை tamil மக்கள் நிறுத்துறது அமெரிக்காவுக்கும் வெளிப்பட தேவையா இருக்கு. உள்ளார்ந்தவர்கள் வேலை செய்யணும் ரணிலுக்கு அதை பெற்றுக்கொள்றதுக்கு. ஆனால் வெளிப்பட தேவையாக இருக்குது. ஏனென்றால் இந்த ரணிலுக்கு எதிராக போட்டியிடக்கூடிய இனவாத சக்திகள் தமிழர்களும் ரணிலும் சேர்ந்து அல்லது தமிழர்களுடைய வாக்கில் ரணில் வெல்றதுக்கு நிற்கிறார் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்காமல் தடுக்க வேணுமென்றால் அதுக்கு இது ஒரு வழியாக அவர்கள் பார்க்கணும். அப்ப இது வெறும் இந்தியாவினுடைய தேவை மட்டுமாக இல்லாமல் இது இன்றைக்கு அமைதியாக இதை வெளிப்படையாக இதனை அமைதியாக ஏற்றுக்கொண்டும் உள்ளார்ந்து இதற்கு எதிராக வேலை செய்யவும் தான் வெளிச்சக்திகளும் இதில் விரும்புது. இப்போ இந்த அடிப்படையை நாங்கள் புரிஞ்சு கொண்டாதான் எங்களுக்கு இந்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சில விடயங்கள் கண்ணுக்கு புலனாகும். அதை மீறி இதை வெற்றியடைய பண்ணலாம் என்றால் அதுக்கான வேலை திட்டத்தையும் அதுக்கான கட்சிகளுடைய நேரடி சம்மதத்தையும் அந்த சம்மதம் தெரிவிப்பவர்களுடைய நேரடியான மக்கள் பிரசன்ன வாக்கு மூலங்களையும் அவர்கள் வழங்காமல் இதுக்குள்ள கால் வச்சா சிக்குவோம். அப்ப இதுக்கு எல்லா கட்சிகளும் ஒத்து வந்தால் அந்த கட்சிகள் வெளிப்படையாக மக்கள் முன்னணியில இதுக்கு வாக்கு மூலம் கொடுக்க வேணும். அவர்கள் பிரச்சாரத்தை இப்போ ஆரம்பிக்க வேணும். அப்படி ஆரம்பிச்சாதான் ஓரளவுக்காயும் மக்களுக்காச்சும் அவர்கள் பயப்படுவினோம். அப்படி இல்லாமல் இது செய்ய போகிறது இது வந்து ஒரு பெரிய சிக்கலுக்குள்ள கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகளை எங்களுக்கு உருவாக்கி விட்டுருமோன்றது தான் இதனுடைய பெரும் அச்சமாக இருக்கும். அப்படி ஒரு தோல்வி நிகழ்ந்தால் அதுக்கு பொறுப்பு சொல்றது யார்? பொறுப்பு சொல்றது யார்? சிவில் சமூகம் ஒரு கருத்துருவாக்கியல் சமூகம். ஆனால் அரசியல்வாதிகள் மக்களுடைய வாக்கை கையில் வச்சிருக்கிறார்கள். ரெண்டும் ஒன்றில்லை. மக்களுடைய வாக்கை கையில் வச்சிருக்கின்றது தேர்தல் அரசினுடைய தவிர்க்க முடியாத ஒரு பண்பு. அதை வச்சு கொண்டுதான் எல்லாமே விலவேசப்படும். ஆனால் கருத்துருவாக்கம்ன்றதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. அப்போ சிவில் சமூகத்தினுடைய பலம்ன்றதும் இந்த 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 அரசியல்வாதிகளுடைய tamil அரசியல்வாதிகளுடைய பலம்ன்றதும் உண்டு இல்லை.
இந்த tamil அரசியல்வாதிகள் ஒற்றை கோட்டிலே இல்லை. ஆனபடியால் இது ஒற்றை ஆணைக்கு tamil அரசியல்வாதிகள் தங்களுடைய வாக்குகளை கொண்டு வந்து குவிக்க மாட்டினோம். அப்படி குவித்தால் அவர்களுக்கும் அதில் தோல்வி இருக்கும். அந்த தோல்வியை அவர்கள் பர்சனலாயும் சந்திக்க விரும்பாயினோம். இந்த அடிப்படையை ஒரு புரிதலுக்காக இங்கு முன்வைக்க விரும்புகிறோம். மேற்கொண்டு இது தொடர்பாக ஆராய வேண்டியது கட்சிகளுடையதும் கருத்துருவாக்கிகளுடையதும் கடமை. எங்களுடைய கடமையை நாங்கள் இதில் முன் வச்சிருக்கிறோம். நல்லது நண்பர்களே, அடுத்த ஜூலை மாதம் 14ஆம் தேதி மாலை மொன்றியல்லையும் 21ஆம் தேதி டொரண்டோலையும் ஒரு சந்திப்பை வைக்கிறதுக்கான சூழல் அமைஞ்சிருக்குது. என்னுடைய எழுத்துக்கள், இலக்கியம், படைப்பு தொடர்பான சந்திப்பாக மட்டும்தான் அது இருக்கும். அந்த சந்திப்பாக அது இருக்கும். நல்லது, அங்கே உள்ள நண்பர்கள் ஒன்று கூடினால் அங்கே வச்சு நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.